ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி 13ஆம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். ஏழாவது பாசுரம் தானே? ஏழாவது பாசுரம். சரி. வெற்றி கருளக் கொடியான் தன் மீது ஆடா உலகத்து வெற்ற வெறியே பெற்றதாய் வேம்பேயாக வளர்த்தாளே. குற்றமற்ற முலை தன்னை குமரன் கோலப் பனைத்தோளோடு அற்ற குற்றம் அவை தீர அணைய அமுக்கிக் கட்டீரே. வெற்றி கருளக் கொடியான் தன்மீ மீது ஆடா உலகத்து வெற்ற வெறியே பெற்றதாய் வேம்பேயாக வளர்த்தாளே. குற்றமற்ற முலை தன்னை குமரன் கோலப் பனைத்தோளோடு அற்ற குற்றம் அவை தீர அணைய அமுக்கிக் கட்டீரே. வேற ஒன்றும் இல்லை, பெருமானையும் என்னையும் சேர்த்து வச்சு இறுக்கி கட்டுங்கோங்கிறான். மேலே என்ன சொல்கிறா பாருங்க. வெற்றி கருள கொடியான், கருட வெற்றி கொடியான், கருடனை தன்னுடைய வெற்றி கொடையில் வைத்திருப்பவன். கருடன் கொடியில் இருக்கிறதுனாலேயே அவனுக்கு பல வெற்றிகள் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். இவனுடைய வெற்றிகளுக்கு காரணமான கருடனை தன்னுடைய கொடியில் வைத்திருப்பவன். தன் மீது ஆடா உலகத்து, தன்னை அவனுடைய ஆணைகளை மீறி இந்த உலகம் ஒன்றும் செயல்படாது, அதான் அர்த்தம். தன்மீ மீது ஆடா உலக, மீன்னா இங்கே ஆணை, அவன் இடுகிற கட்டளைகள் மீது அதை மீறி உலகம் ஆடாத இந்த உலகத்து, செயல்படாத இந்த உலகத்து, வேற ஒன்றும் இல்லை, உலகத்தில் உள்ள செயல்பாடுகள் அனைத்தும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பவன் அவன்கிறத இப்படி எழுதுகிறா. தன்மீ மீது ஆடா உலகத்து பெற்ற வெறியே பெற்றதாய் வேம்பேயாக வளர்த்தாளே. வெற்ற வெறியே ஒரு பிரயோஜனம் இல்லாமல் பெற்றதா இல்லை பெற்றதாய் பெற்ற தாயான யசோதை வெற்ற வெறியே, ஒரு காரியத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, வெட்டியான்னு சொல்லுவோம் பாருங்க, அது இப்படி எழுதுனா வெற்ற வெறியே, ஒரு துளியும் பிரயோஜனம் இல்லாத வேம்பேயாக வளர்த்தாளே. எல்லாருக்கும் ஒரு கசப்பு உணர்வை ஊட்டும் பொருளாக வளர்த்தாளே. கண்ணனை இப்படி வளர்த்தாளாம் வேம்பேயாக. கைக்கும் கைக்குங்கிற வார்த்தை கசக்கும், நமக்கு எல்லாருக்கும் கசக்க முடியாது. வேம்பில் எல்லா பகுதியும் கசக்கும். அதனால் ஒரு வேம்பேயாக வளர்த்தாளே.
இது வந்து தாயாரை பற்றி யசோதையை பற்றி ஒரு குறை சொல்கிறான், புரியுதா? பெருமானை பற்றியும் குறை சொல்லிட்டான். அவன் வெற்ற வெறியே ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாதவனாக வளர்ந்து விட்டான். மற்றும் எல்லோருக்கும் ஒரு கசப்பு உணர்வை தருவியனாக வளர்ந்து விட்டான். இதாக இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு நமக்கு சொல்கிறான். குற்றமுற்ற முலை தன்னை குமரன் கோலப்பனை தோளோடு. குற்றமற்ற முலை தன்னைன்னா தன்னுடைய மார்பை, குமரன் கோலப்பனைத்தோடு. குமரன்னா யார்? எப்பொழுதும் யௌவனத்தில் இருக்கும் நம்முடைய கண்ணபிரானுடைய எவ்வளோ திட்டினாலும் அவனோட அழகில் மயக்கம்தான் இவளுக்கு. குமரன் எப்பொழுதும் யௌவனமாக இருக்கும் கோலப்பனைத்தோளோடு. கோலம் நான் அழகிய, பனைத்தோளோடு அப்படின்னா சிலை போல இருக்கிற தோள்கள், கற்பகச் சிலை போல் இருக்கின்ற தோள்கள் அப்படின்னு பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கா. கோலம்னா அழகிய, அவனுடைய அழகிய கற்பகச் சிலை போல் இருக்கிற தோளோடு, என்னுடைய மார்பை அவனுடைய தோளோடு அற்ற குற்றம் அவை தீர. அற்ற குற்றம்னா இதுவரையிலையும் கண்ணம் பண்ண குற்றமெல்லாம் போகும்படியாகும். புரியுதா? அற்ற குற்றம்னா இதுவரையிலையும் செஞ்ச குற்றமெல்லாம் என்ன, இந்த பெண்ணை இந்த டயத்தில் வந்து பார்க்காம இருக்கிறது, மற்ற பெண்களோடு சேர்ந்து இருக்கிறது, மயக்கிறது, வராமல் இருக்கிறது, பொய் சொல்கிறது, என்னென்னமோ எல்லா தீம்புகளும், அந்த குற்றங்களை கண்ணன் தன்னிடம் செய்த எல்லா குற்றங்களும் தீரும்படியாக அணைய அமுக்கி கட்டீரே. அமுக்கி நல்லா கட்டி வச்சுருங்க எங்கள் ரெண்டு பேரையும். அர்த்தமாக இருந்தால் அவங்களுக்கு அணைய அமுக்கி கட்டீரே. ரெண்டு பேர் ரெண்டு அவனுடைய மார்பும் என்னுடைய மார்பும் சேர்ந்து இருக்கும்படியாக நல்லா அமுக்கி இறுக்கி கட்டி விடுவீர்கள் அப்படின்றான். அவசரம் படிக்கலாமா? வெற்றி கருளக் கொடியான் தன் வெற்றி கொடிய வெற்றி கருளக் கொடியான் தன் மீது ஆடா உலகத்து வெற்ற வெறியே வெற்றதாய் வேம்பேயாக வளர்த்தாளே. குற்றமற்ற முலை தன்னை குமரன் கோலப் பனைத்தோளோடு அற்ற குற்றம் அவை தீர அணைய அமுக்கி கட்டீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.